விஜய் யார்? அவர் வந்து பனையூர் கோயிலின் தெய்வமாக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் தெய்வத்தை கோயிலில் தான் போய் எல்லாம் பார்க்கணும். அப்போ நீங்கள் முதன்மை சக்தினா நீங்கள் இந்த விஷயத்தை பெருசாக்கணுமா வேணாவா? நீங்கள் பெருசாக்குனீங்கன்னா ஒரு பெரும் போராட்டம் இந்த கவின் கொலைக்காகன்னு பண்ணியிருந்தால் அது வேறு மாதிரி ஆயிருக்கும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, ஒரு அறிக்கை கூட விடல. அப்போ உங்கள் மேலே அந்த ஒரு கோபம் ஜனங்களுக்கு வருது, இவர் இந்த விஷயத்தை ரியாக்ட் பண்ணல, சரியாக பண்ணலன்னு. அந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் நேராக வந்திருந்தாருன்னா அந்த ரீ வீச்சே வேறு. இவ எம்ஜிஆருடைய வரலாறே தெரியாமல் நான் எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரின்னு சொன்னால் கொலை காண்டாகுது. ஆனால் சொல்லிட்டு தான் திரியிறாங்க எம்ஜிஆர் மாதிரினா எம்ஜிஆர் மாதிரின்னு. டிஎம்கேவை நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுவதே இல்லை, டிஎம்கேவோட நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க ஒரு வகையில் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தும் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் ஆட்சிக்கு வந்தாலும் என்னைக்கா விஜய் வாயால் வந்திருக்கா? தன்னம்பிக்கையே இல்லைன்னா எப்படிங்க நீங்கள் கொண்டு போக முடியும்? உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் தொண்டர்கள் எப்படி போவாங்க? விஜய் நீங்கள் ரெண்டு இந்த ரெண்டு வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பித்ததுலேருந்து வேகம் எடுத்திருந்தாருன்னா இன்றைக்கி அவர் பத்து எம்எல்ஏ பதினஞ்சு எம்எல்ஏ இல்லாட்டி ஒரு பெரிய ரெண்டு பேரையும் காலி பண்ணுற அளவுக்கு ஒரு சக்தியாக வந்திருப்பார். ஆனால் அவர் அவருக்கு ஏன் கட்சி ஆரம்பித்தா என்ன பண்ணணும்னு தெரியல, ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவுக்கு பாதிப்பாக இவர் ஒரு ஸ்பாய்லராக இருப்பார் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு.
இருப்பார்.
இது வந்து அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், ஆனால் அந்த அளவுக்கு இதுக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு ஏற்படாது.
Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் நிலவரத்தை பத்தி நம்ம இடையே பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரையில விஜய் கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆடம்பரமா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஒன்றரை லட்சம் நாற்காலிகள், கடாவட்டி விருந்து, வீடு வீடா போய் அழைப்பு. ஸோ அந்த மாநாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனால என்ன பயன் இருக்கும்?
இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இந்த மாநாடு நடத்துறது மூலியமாக அவர் தன்னை நிரூபித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். பிரம்மாண்ட ஏற்பாடுகள்னு சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் நடக்குது. போன தடவை வந்து தண்ணி பிரச்சனை ஒரு பெரிய த குடி தண்ணீர் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருந்தது, அதை சரி பண்ணணும். அப்புறம் சாப்பாடு பிரச்சனை, மற்ற இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாநாடு ஏற்பாடுகள் நல்லா நடக்குது. எட்நூறு மீட்ரு ரேம்ப் நடக்கிறார் அவர், மறுபடியும் ஒரு எட்நூறு மீட்ரு திரும்பி வரணும், ஒன்றரை கிலோமீட்டர் இங்கேயே நடக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆட்களை கொண்டு வரதில் சிக்கல் இருக்குதுன்னு இன்னைக்கு கூட பேசியிருந்தேன் ஒரு கட்சி நிர்வாகிட்ட. அவர் என்ன சொல்கிறாரு, மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளருக்குள்ளே பிரச்சனை ஓடுது, பஸ்ஸுலாம் ஏற்பாடு முடிய காசு இல்லை, சும்மா நான் காசு செலவழிச்சிட்டே இருப்பாங்களா, அவங்களும் சாதாரண ஆட்கள் தானேங்க, அப்போது நாங்கள் வே வேனில் தான் கூப்பிட்டு வர முடியும் அப்படின்னு. இப்போ எதிர்பார்த்த கூட்டம் வருமா அப்படின்றது வரும், கூட்டம் வரும், எதிர்பார்த்த கூட்டம் வருமான்னு தெரியாது. இது ஒரு பிரச்சனை.
அதையும் மீறி மாநாடு தானே, தேர்தல் நேரம், சரி எப்படியா கொண்டு வந்து தலைவரை முதல்வர் ஆக்கிடுவோம் அப்படின்னு உயிரை கொடுத்து பணத்தை செலவு பண்ணி நகையை அடமானம் வச்சு கூட்டு வரவங்களும் இருப்பாங்க. இவர்கள் தியாகத்தில் தான் இவங்க வாழ்கிறாங்க. கட்சி நடத்துகிறீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களுக்கு பணம் செலவு பண்ணணும், அந்தந்த மாவட்டத்துக்கு பிரித்து கொடுத்து. இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களுமே தெரியாத ஒரு மாவட்ட செயலாளர் வச்சுருக்காங்க. அவர் எங்கேருந்து எப்படி தான் ஆதாயம் அடையலான்னு பார்க்குறாரு தவிர கீழே இருக்கிறவங்கள எப்படி பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு மாபு காமிக்கணும் அப்படின்ற விஷயங்களும் இல்லை. எல்லாத்தையும் தூக்கி அவர்கள் தலை மேலே போடுற ஏற்பாடு நடக்குது. நாங்கள் சாப்பாடு போடுவோம், இது கட்டுவோம், பண்ணுவோம், நீங்கள் ஆளை கூட்டுவாங்கன்னா ஆளை கூட்டு வந்துட்டு போகிறதுனா சாதாரண விஷயமா? வண்டி ஏற்பாடுலேருந்து பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த வட மாவட்டங்கள்லேருந்துலாம் வர்றதில் பெரிய சிக்கல் இருக்குது. அது ஒரு பெரிய சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது. அது மீறி வருவாங்கன்னு வச்சிங்கன்னா இதெல்லாம் விட்டுருங்க. விஜய் யார்? அவர் வந்து பனையூர் கோயிலின் தெய்வமாக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் தெய்வத்தை கோயிலில் தான் போய் எல்லாம் பார்க்கணும். துப்புரவு பணியாளர்களா சீமான் அங்கே போவார், ஜெயக்குமார் அங்கே போவார், மற்ற கட்சிக்காரங்க அங்கே போவாங்க. ஆனால் அவங்க வந்து விஜய் பார்க்க போகணும். அப்போ அவங்கள கூப்பிட்டு கேட்டால் நான் வந்தால் சென்னை ஸ்தம்பிச்சிரும் அப்படின்றது. நீங்கள் தான் வந்தீங்களே டிவி ஸ்டேஷனாண்ட ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, அப்போன்னா சென்னை ச ஸ்தம்பிச்சா போச்சு? உங்கள் ரசிகரே வரலையே, உங்கள் தொண்டர்களே வரலையே. மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தாங்க, பத்து லட்சம் பேர். அப்போது இந்த மாதிரி வர்றதில் அவர் போய் அங்கே போய் பார்க்கறது, அவர் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வெளியில் வரமாட்டார். அப்படிலாம் இருக்கும் பொழுது அவர் மேலே ஒரு பெரிய விமர்சனம் இருக்குது. இந்த விமர்சனத்தை தாண்டி இன்னொரு இதுன்னா, இவர் டே டு டே ஆக்டிவிட்டீஸில் இல்லை, எந்த ஒரு விஷயத்திலும் பேச மாட்டேங்கிறாரு. இது ஒரு விமர்சனம். கவின் ஆணவ கொலை எவ்வளோ முக்கியமானது? உங்கள் கட்சியில் தான் அதிகமான இளைஞர்கள் இருக்காங்கன்னு சொல்லிக்கிறீங்க, உங்கள் கட்சியில் தான் அதிகமான பட்டியலின இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்போ கவின் உடைய ஆணவ கொலையில் நீங்கள் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணால் உங்ககிட்ட அந்த இளைஞர்கள் எவ்வளோ இதுவாக பார்ப்பாங்க, தமிழகமே உங்களை எப்படி பார்க்கும்? இந்த விஷயத்தில் விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு. ஆணவ கொலைக்கான தனி சட்டம் வேணும்னு எல்லா கட்சிகளும் வலியுறுத்துது. இவர்கள் பேருக்கு வலியுறுத்திட்டு அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் முதன்மை சக்தின்றீங்க. அதிமுக அந்த வேலையை செய்யாது, ஏன்னா அவர்களும் சில தடுமாற்றங்களில் இருக்காங்க. அப்போ நீங்கள் முதன்மை சக்தினா நீங்கள் இந்த விஷயத்தை பெருசாக்கணுமா வேணாவா? நீங்கள் பெருசாக்குனீங்கன்னா ஒரு பெரும் போராட்டம் இந்த கவின் கொலைக்காகன்னு பண்ணியிருந்தால் அது வேறு மாதிரி ஆயிருக்கும். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, ஒரு அறிக்கை கூட விடல. அப்போ உங்கள் மேலே அந்த ஒரு கோபம் ஜனங்களுக்கு வருது, இவர் இந்த விஷயத்தை ரியாக்ட் பண்ணல, சரியாக பண்ணலன்னு. அந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் நேராக வந்திருந்தாருன்னா அந்த ரீ வீச்சே வேறு. அதில் இவர் வந்து வந்து பத்திரிகையாளர் தான் பார்த்துருந்தார். இப்போ சீமான்லாம் ரெண்டு மூணு தடவை வந்து பத்திரிகையாளர்லாம் பார்த்தாரு. அந்த மாதிரி வந்திருந்தால் அது வேறு லெவல் அது. அப்போ இவங்க வந்து என்னென்னா, நான் வர்றதா, நான் யார், நான் வந்தால் ஸ்தம்பிச்சிரும், இப்படியே உருட்டிக்கிட்டு நான் எம்ஜிஆர் மாதிரி. எம்ஜிஆர் இதோட எம்ஜிஆர் வேறு. எம்ஜிஆர் களத்தில், ரோட்டில், சாலைகளில், கிராமத்தில் எல்லா இடத்துலையும் இருந்தவர். இவன் எம்ஜிஆருடைய வரலாறே தெரியாமல் நான் எம்ஜிஆர் மாதிரி எம்ஜிஆர் மாதிரின்னு சொன்னால் கொலகாண்டாகுது. ஆனால் சொல்லிட்டு தான் திரியிறாங்க, எம்ஜிஆர் மாதிரினா எம்ஜிஆர் மாதிரின்னு. எம்ஜிஆர் ஜப்பான் போயிட்டு ஒரு தடவை வர்றாரு எழுபத்தி ஒன்றில். கலைஞர் இப்போ முதலமைச்சர், கலைஞர் தலைமையில் அமைச்சரெல்லாம் போய் வரவேற்கிறாங்க. மத்தியானம் மூணு மணிக்கு வராரு, மாலைலாம் போடுறாங்க தொண்டர்கள் கட்சிக்காரங்க எல்லாம். வெளியில் எப்போ திரும்ப வர்றாரு? அதிகாலை மூணு மணிக்கு வெளியில் வர்றாரு. அவ்வளோ நேரம் கூட்ட நெரிசல் இதெல்லாம். எம்ஜிஆர் பார்க்காத கூட்டமாக? அதுக்காக எம்ஜிஆர் வெளியே வராமல் இருந்தாரா? நான் வந்தால் சம்பித்து விடும் அப்படின்னு. இதெல்லாம் உருட்டுறது என்ன விஷயம்னா, பத்திரிகையாளர்களை பார்ப்பதற்கு பயம், இந்த பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு தெரியாது. அப்போ அதுக்கு இந்த மாதிரி உருட்டிட்டு வீட்டில் உட்காந்துக்கலாம்ல. அது கேட்டால் நான் தான் அங்கே வர வச்சு பார்த்தாருன்றாங்க. அங்கே வர வச்சு பார்த்தீங்கல்ல, அங்கேயே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கலாம்ல, இந்த பிரச்சனையை பற்றி பேசியிருக்கலாம்ல. அப்போ விஜய் யார்? விஜய் பேசுனா அதை எப்படி எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க? அதை எடுத்து கிராமம் வரைக்கும் போய் சேரும்ல. அப்போ அந்த ரெண்டு மண்டல தொழிலாளர்கள் பிரச்சனை கிராமம் வரைக்கும் போகும். டிஎம்கே கவர்மெண்ட் இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறாங்கன்ற விஷயம் கிராமம் வரைக்கும் போகும். இது எல்லாம் போச்சுன்னா எவ்வளோ பெரிய உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, டிஎம்கேக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி உண்டாக்கும். விட்டுறீங்களே எனக்கு என்னென்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் எனக்கு என்ன எனக்கு என்ன விடுறவர் இப்போ மாநாடு நடத்துகிறாரு. இந்த மாநாடும் தேர்தல் நடக்கிறதுனால நம்ம ஒரு ஷேக் கொடுக்கணும்னு அப்படி பண்ணுறாங்க. ஆனால் இதுலேயும் எல்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்க? வந்தால் அரை மணி நேரமாவது பேசணும், தமிழகத்துடைய எல்லா பிரச்சனையும் பேசணும், ஆணவ கொலை சம்மந்தமாக உங்கள் நிலைப்பாடு என்ன சொல்லணும், கட்சி தொண்டர்களை உற்சாகமூட்டுற மாதிரி பேசணும். டிஎம்கேவை நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுவதே இல்லை, டிஎம்கேவோட நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க ஒரு வகையில் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தும் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் பாருங்கள், எடப்பாடி போகிறாரு, ஒரு இடத்துல போனால் என்ன பேசுகிறாரு? அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க, நாங்களும் லேப்டாப் கொடுப்போம். இவங்க வந்தோன்னே லேப்டாப் கொடுக்குறதுன்னு நிறுத்திட்டாங்க. ஒன்று சொல்கிறாங்களா? ரெண்டாவது, கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, பண்ணவே இல்லைன்னு பாயிண்ட் அவுட் பண்ணுறாரா? எல்லா விஷயத்தையுமே நெசவாளர் பிரச்சனை, அந்த பிரச்சனை பிரச்சனை எதுனாலும் குற்றம் சாட்டி இப்படி இப்படி நான் வந்தால் இப்படி பண்ணுவோம் அதுன்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் விஜய் டிஎம்கேவை பாயிண்ட் அவுட் பண்ணி எங்கேயாவது பேசியிருக்காரான்னா எங்கேயுமே. பாசிசமாக பாயாசமாக நல்லா இருந்துச்சு மொதல் தடவை கேட்கும்போது, ஐயோ செம்ம கரெக்டாக அடிக்கிறாருப்பா, இது பாசிசம்னா இது என்ன பாயாசமா, நல்லா இருக்கே அப்படின்னு. அடுத்த கூட்டத்தில் பாசிசமா பாயாசமானோன்னா பரவாயில்லப்பா அப்படின்னு. அதுக்கு அடுத்த கூட்டத்தில் பாசிசமா, ஏ என்ன எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கிறாரு. நான் உங்கள்ட்ட ஒரு ஜோக் சொல்கிறேன், மொதல் தடவை சொல்லும் போது சிரிப்பீங்க உண்மையிலேயே. ஒரு அரை மணி நேரம் அப்படி போயிட்டு கிட்ட வந்து மறுபடியும் அதே ஜோக் சொன்னால் கொஞ்சம் அப்படி பார்ப்பீங்க, நல்லா இருக்கிறாருன்னு. மறுபடியும் ஒரு அரை மணி நேரம் பொறுத்து ஜோக் சொன்னால் கோபம் வரும். அது மாதிரி நீங்கள் ஒரே சப்ஜெக்டை திரும்ப திரும்ப பேசுகிறீங்க. அப்படி இல்லாட்டி மன்னர் ஆட்சின்றீங்க, இல்லாட்டி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுன்னு உருட்டுறீங்க. இதை தாண்டி ஒரு மெயின் சப்ஜெக்டை இவங்க வச்சு பேசுனதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுகிறது கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் லீடரு பாயிண்ட் அவுட் பண்ணணும், இது இது இதில் தப்பு, இதில் டேட்டாஸ் வச்சுருக்கணும். இப்போ சீமானோ அண்ணாமலையோ மற்றவர்களோ டே டு டே இந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேயும் இருக்கணும். எதுவுமே இல்லை உங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு தலைவர்னால் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும்.
இப்போ எடப்பாடி போகிறாரு, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் தாலிக்கு தங்கம் கொண்டு வருவேன், கூட பட்டு சேலை கொடுப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தால், நான் ஆட்சி சொல்கிறாரா இல்லையா? இவர் Dravida model two point O மறுபடியும் வரும், அதில் இதெல்லாம் பண்ணுவோன்னு சொல்கிறாரா? நீங்கள் சொல்கிறீங்களா? நான் ஆட்சிக்கு வந்தாலும் என்னைக்கா விஜய் வாயால் வந்திருக்கா? தன்னம்பிக்கையே இல்லைன்னா எப்படிங்க நீங்கள் கொண்டு போக முடியும்? உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா உங்கள் தொண்டர்கள் எப்படி போவாங்க? அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாத்தையும் இவர் இந்த மாநாட்டில் இவர் அதுக்கெல்லாம் விடையை கொடுக்குற மாதிரி, எல்லார் வாயும் அடைக்கிற மாதிரி குறைந்தது அரை மணி நேரம் எல்லா சப்ஜெக்டையும் தொட்டு பேசினாருன்னா தான் அடுத்த ஸ்டெப்பு இவர் எடுத்து வைக்க முடியும். இல்லாட்டி மறுபடியும் அட போடா இவ்வளோ செலவு பண்ணி வந்து பத்து நிமிஷம் பேசிட்டு போகிறா, இது வேஸ்டியா தலைவர். அந்த இடத்துல தான் சீமான் போட்டு பொழக்கிறாரு. அடி அடின்னு அடித்தோன்னே அது ஒரு வகையான சைக்காலஜிக்கல் அட்டாக். இப்போ டிஎம்கே எடப்பாடி பழனிசாமியை ஒன்றுக்கு உதவாதவர், தவழ்ந்த பாடி, அந்த பாடி இந்த பாடின்றாங்க. எதுக்கு? நீ ஒன்றும் இல்லைன்னு டீஃபேம் பண்ண பண்ண அந்த அவர் சொல்கிற கருத்துக்கள் எடுபடாது. ஜனங்க ஆமாம் ஒன்றும் இல்லைல்ல வேஸ்ட்டு அப்படின்னு. இந்த வேலையை டிஎம்கே எப்போவுமே செய்யும். எம்ஜிஆர் பண்ணியிருக்காங்க, ஜெயலலிதா பண்ணியிருக்காங்க, எடப்பாடி பண்ணியிருக்காங்க, நாளைக்கு வேறு யாராவது வந்தாலும் பண்ணுவாங்க. உலகத்துலேயே நாங்கள் தான், எங்களை ஐயோ ஐயோ எங்களை மாதிரி அறிவு யாருக்குமே கிடையாது, ஐயோ எப்பா அமெரிக்காவில் மட்டும் என் தலைவன் போகிறோம், இப்படி தான் பேசுவாங்க. அப்போது இந்த மாதிரி ஸ்டைல் தான் இப்போ சீமான் இவங்களுக்கு எதிராக எடுக்கிறார். நான் கரடியும் மானையும் வேட்டையாடும் போது அணிலையா வேட்டையாடி சாப்பிடுவோன்னு கேட்குறது, அப்படி ஓரமாக போய் விளாடுங்கன்றதுலாம் தான். போக போக இந்த இது அடி ஜாஸ்தியாகும். அப்போ ஜாஸ்தி ஆகும்போது விஜய்க்கு எதிரான பிரச்சாரமாக அது மாறும், தொண்டர்களே சோர்வாகும். இதை நீங்கள் தடுக்கணும்னா எகிரி அடிக்கணும்.
சரி, இப்போ நீங்க சொன்ன இந்த குறைகளெல்லாம் கலைந்து ஒரு ஸ்ட்ராங் ஆப்போனண்ட்டாக விஜய் வ தேர்தல் களத்துல நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. யாரோட ஓட்டுக்கள் அதிகப்படியா பாதிப்படையும் இதனால?
இதெல்லாம் கலையாமையே, இதெல்லாம் கலைஞ்சி நின்னார்னா விஜய்க்கு ஓரளவுக்கு வாக்குகள் கிடைக்கும்.
எந்த கட்சிக்கு? ம்
அதுவும் வந்து நீங்கள் எம்எல்ஏ ஜெயிக்கிற மாதிரிலாம் வராது. விஜய் நீங்கள் ரெண்டு இந்த ரெண்டு வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பித்ததுலேருந்து வேகம் எடுத்திருந்தாருன்னா இன்றைக்கி அவர் பத்து எம்எல்ஏ பதினஞ்சு எம்எல்ஏ இல்லாட்டி ஒரு பெரிய ரெண்டு பேரையும் காலி பண்ணுற அளவுக்கு ஒரு சக்தியாக வந்திருப்பார். ஆனால் அவர் அவருக்கு ஏன் கட்சி ஆரம்பித்தா என்ன பண்ணணும்னு தெரியல, ஆரம்பிச்சிட்டாரு. அவர் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இதனை இதன் கண் இவன் என்று ஆராய்ந்துன்னு வரோம்ல ஒரு திருக்குறள். இதுக்கு இவர் தகுதியான ஆளுன்னு பார்த்து தான் நம்ம போடுவோம். ஒரு அதுக்கு ஒரு கம்பெனியில் ஹெச்ஆர் வச்சுருக்கோம், எதுக்கு வச்சுருக்கோம்னா ஒரு பொ பொறுப்புக்கு எடுக்கிறோன்னா அவங்க கரெக்டான ஆளாக என்னன்னு செக் பண்ணுறதுக்கு. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் டிரைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவரை கொண்டு வந்து ஒரு விஷுவல் எடிட்டர் உங்களுக்கு தேவை, உங்களை உங்களுக்கு கூட்டு போகிற டிரைவர் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல மனுஷனாக இருக்காருப்பான்னு அவரை விஷுவல் எடிட்டராக போட்டுடலான்னா நீங்கள் யூடியூப் நடத்த முடியுமா?
இன்றைக்கி புஸ்ஸி ஆனந்த் அதுதான் அவர் ப்ராடக்டை வந்து அவர் இந்த இதுக்கு சங்கத்துக்கு தலையூர் வந்து அப்படி தலையூர் இப்படி அப்படி பேசிக்கிட்டு எல்லாம் பாய் தலைகாணியாக கொண்டு போய் கொடுப்பா, அது கொடுப்பா, அது இப்படி இது பண்ணு பண்ணு அப்படி ஓகே. பொலிட்டிக்கலாக வரும்பொழுது அவரையே கொண்டு வந்து போட்டால் எனக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், ஓகே. நீங்கள் இந்த கட்சிக்கு அவர் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோடு உட்கார்றாருன்னா ஒன்றுமே இல்லை. அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றும் இல்லாதனுடைய விளைவு யாரையும் அவர் அவருக்கு இன்செக்யூரிட்டி. ஏன்னா அவர் அந்த பதவிக்கு தகுதி இல்லாதனால அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்செக்யூரிட்டி வந்துடுது. அப்போ கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் கூட அவங்கள உள்ளே விட்டுறக்கூடாது. லேட்டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காளியம்மாள், மருது அழகுராஜ், இது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கேஎஸ்ஆர், பழக்கருப்பையா, ஜெயந்தி நடராஜ், இன்னும் எவ்வளோ தலைவர்கள் உள்ளே வர்றவங்களெல்லாம் அப்படியே நகர்த்துறது. என்ன இவங்க வந்தால் நம்ம இருப்பு இதாகிடும், அதனுடைய விளைவு என்ன? பார்ட்டி நகரவே இல்லை, அப்படியே நிற்கிது. அப்போ அவர்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல, அவர் ரசிகர்கள், இது அது ஒரு டென் பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. இவர் விஜய் இப்படி போகிறதுனால ஏதோ கொஞ்சம் கிடைக்குது. திமுக மேலே வெறுப்பில் அதிமுகவுக்கு போட நினைக்கிறவங்க கொஞ்சம் பேர் போடுறாங்க. அதிமுகவுக்கு எதிராக திமுகவுக்கு போட நினைக்கிறவங்க போடுறாங்க வச்சுக்கோங்க. திமுகவுடைய கோர் பேங்க் ஓட்டு இருக்குல்ல, அதில் இப்போ இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் இது அந்த மாதிரி இதெல்லாம் இவருக்கு போகும். அப்படி போகுது இது பண்ணால் அது திமுகவுக்கு பாதிப்பாக இவர் ஒரு ஸ்பாய்லராக இருப்பார் அப்படின்றதான் என்னுடைய கணிப்பு.
இருப்பார்.
இது வந்து அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், ஆனால் அந்த அளவுக்கு இதுக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு ஏற்படாது அப்படின்ற இன்னைய கணக்கு. போக போக எப்படி மாறும்னு தெரியாது, சூழ்நிலைகள் மாறும். விஜய் திடீர்னு வேறு மாதிரி ஆகிட்டாருனா, சீமான் மாதிரி ஆகிட்டாருன்னா, டெய்லி பேசுறது ஆ இவன் பண்ணிட்டாருன்னா அப்போ நீங்கள் சொன்னீங்களேன்னு கேட்க முடியாது. அதனால் இன்னும் எட்டு மாதத்தில் சூழ்நிலைகள் மாறும். ஆனால் இன்றைக்கி விஜய் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவார், அந்த வாக்குகள் டிஎம்கேவே பாதிக்கும் அப்படின்றதான் எல்லாருடைய இதுவாகவும் இருக்குது.
சார், இந்த கூட்டணி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா தமிழகத்துல?
கூட்டணி வந்து இவங்க தானே இருக்காங்க, இந்த கூட்டணி அப்படியே இருக்குது. அங்கே அன்புமணி வெளியில் இருக்காரு, உள்ளே போயிடுவார். இவங்க அந்த ஆஃபர் லெட்டர் வாங்கி வச்சுருக்காங்களே, நாலு எம்எல்ஏ ஒரு எம்பின்னு ஏ டி டிஎம் கிட்ட, அதை காமிச்சு கொஞ்சம் கூடுதலாக வாங்கிட்டு உள்ளே போயிடுவாங்க இவங்க தேமுதிக. இவர் ராமதாஸை வந்து பாமக ராமதாஸ் பிரிவுன்னு ஏதாவது சேர்த்துக்குவாங்க இங்கே. அதுக்கு இவர் என்ன சொல்ல போகிறாரு, விசி கதிர்னு சொன்னால் போங்கன்றவாங்க. அதனால் அவரும் கம்முன்னு இருந்துருவார். அந்த மாதிரி இதாகும். கூடுதலாக கமல்ஹாசன் அதுன்னு கொஞ்சம் பேரை நிற்க வைப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் உதயசூரியன் நிற்கும், அப்படி தான் போகும். தேர்தல் நெருக்கத்தில் சீட்டு பிரிக்கிறதுல பிரச்சனை வருதுன்னா அன்றைக்கி ஏதாவது கோச்சிக்கிட்டு யாராவது விஜய் கட்சிக்கு போனால் உண்டு. அப்படி போனாலும் அதனுடைய பாதிப்பும் திமுகவுக்கு தான். ஏன்னா அங்கே வர வேண்டிய வாக்குகள் தான் அங்கே போகுது. அப்போ விஜய் இன்னும் கொஞ்சம் கூடும், இன்னும் கொஞ்சம் கூடும்போது இந்த தட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கிக்கும். அப்போது லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தாலும் என்டிஏக்கு அது சாதகமாக அமையும். அதனால் கூட்டணிகளில் இப்போதைக்கு இவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இவங்களும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னும் சீட்டு பிரிக்கும் போது கொஞ்சம் பிரச்சனை வரும். அப்படி தான் சில இது மாற்றங்கள் வரலாம், வராமலேயும் போகலாம்.
ஸோ இப்போ வெற்றி வாய்ப்புகள் யாருக்கு அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ இருக்கிற சூழலை கணிச்சு சொல்லணும்னாக்கா.
இப்போ இருக்கிறதுனா அவர்களே அவர்களுக்கு ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது இடம் சிக்கலில் இருக்குதுன்னு தான் கணக்கு எடுத்திருக்காங்க. அது வந்து அந்த சிக்கல் தோற்க தோற்றுருவாங்கன்னு சொல்ல முடியாது, சிக்கலில் இருக்குது. அந்த சிக்கலுக்கு முழு ஸ்பாய்லராக இருக்கிறது தவெக அப்படின்னு எடுத்திருக்காங்க.
திமுகக்கு
ஆமாம். இன்னொன்று ஆன்டி இன்கம்பன்சின்றாங்கல்ல, அந்த இது நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு இவர்கள் கவர்மெண்ட்டு வந்து ஜனங்களுக்கு எப்போவுமே இந்த ஆன்டி இன்கம்பன்சி வந்து ஏடிஎம்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏடிஎம்கே ஆட்சி பண்ணால் கூட நீங்கள் வேணால் பாருங்கள், பத்து வருஷம் ஆட்சி பண்ணாங்க, நாலு வருஷம் அதில் இவர் எடப்பாடி.
எடப்பாடி.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபது சில்லற பர்சன்ட் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் முப்பத்தொம்போது பர்சன்டேஜ். ரொம்பலாம் குறையில, லைட்டாக. அதில் டிடிவிலாம் சேர்த்துருந்தா இன்னும் நல்லா கூடியிருக்கும். ஆனால் இவர்களுக்கு அப்படி இல்லை, அடினா மரணடி விழும். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த கோபம் வந்து மக்களுக்கு எப்போவுமே இவங்க பண்ணுறது வந்து பயங்கர கோபம் இருக்கும். அதை மீறுறதுக்கான ஏதாவது வேலை பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், துப்புரவு பணியாளர்கள் அவ்வளோ போராட்டம் நடத்துகிறாங்க. ஒன்று உதயநிதி ஸ்டாலினாவது கலந்து பேசியிருக்கணும், இல்லை முதல்வர் அறிக்கையாவது விட்டுருக்கணும், இல்லை சம்மந்தப்பட்ட அமைச்சரை வச்சு பேசி கீசி முடிக்கணும். இது எதையுமே பண்ணாமல் யாரோ ஒருத்தரை வச்சு வழக்கு போட்டு பாருங்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அப்புறப்படுத்த சொல்லி அதையும் முறையாக இது பண்ணாமல் போலீஸை வச்சு பண்ணி பெரிய பிரச்சனை ஆகுது. அந்த நேரத்தில் இவர் கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இவர்களுக்கு ஒரு மிதப்பு இருக்குதா இல்லையா? இது எல்லாமே பெரிய அளவில் ட்ராபேக் ஆகுது அவங்களுக்கு. இதையும் நினச்சிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆலிஸ் வெல்லுன்னு. தேர்தலில் தான் தெரியும் ஜனங்களுடைய கோபம் வந்து வெளியே காமிச்சிக்கவே மாட்டான். அப்படியே பண்ணோம், உங்களுக்கு தாங்க ஐயோ என்ன மாதிரி பண்ணுறாரு ஸ்டாலின், வேறு லெவலுங்க, உங்களுக்கு தாங்க ஓட்டுன்னுவோம். போடும்போது மாற்றி போட்டு போடுவோம். அதை இவர்கள் வந்து அதிகாரிகள் பேச்சை நம்பிக்கிட்டு வெளியில் எதையும் பார்க்குறதில்ல, கெட்ட விஷயங்களே கண் கொண்டு பார்க்குறதில்ல. அதாவது எனக்கு நெகட்டிவான விஷயங்கள் நான் காது கொடுத்து கேட்கவே மாட்டேன், கொண்டே வராத அப்படின்னு கொண்டு வரவனே தட்டி விட்டுறது. அப்போ நீங்கள் எப்படி இதாவீங்க? இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன், அந்த இது சொல்லுவாங்கல்ல, அடுத்தவங்களுடைய இதை பற்றியும் இது பண்ணாத ஒரு மன்னனுடைய இது எவ்வளோ பெரிய பவராக இருந்தாலும் சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சிடும். அதுதான் திருக்குறள்லேயே அதை சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு நேரம் அரசியல் நிலவரங்களை பத்தி ரொம்ப அழகா நம்மிடையே பேசினார் திரு முத்தலீஃப் அவர்கள். நன்றி சார்.
நன்றி.
மீண்டும் வேறொரு நேர்காணல்ல சந்திப்போம்.